ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது ம. பொ. சிவஞானம் அவர்களை பற்றி பார்க்கலாம். சிலம்பு செல்வர் என்று போற்றப்படும் ம. பொ. சிவஞானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ஆறிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து வரை அவரது காலம். விடுதலை போராட்ட வீரர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு வரை சட்டமன்ற மேலவை உறுப்பினராகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு வரை சட்டமன்ற மேலவை தலைவராகவும் பதவி வகித்துள்ளார். தமிழரசுக் கழகத்தை தொடங்கியவர். வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு என்னும் இவருடைய நூலுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது பெற்றார். தமிழக அரசு திருத்தணியிலும் சென்னை தியாகராய நகரிலும் இவருக்கு சிலை அமைத்துள்ளது. Thanks for வாட்சிங்.